சாத்துங்க அண்ணா, உள்ள உட்காருங்க, உள்ள உட்காருங்க, டோர் சாத்துங்க.
பின்னாடி பின்னாடி ஏதாவது இருக்கா பாருங்க.
இல்லைண்ணா இப்படி நின்னு
ஆஹா, ஐயோ ஜீப் டிரைவருங்க இல்லை, ஃபாரஸ்ட்காரன் வந்தாலும் முடிச்சு கட்டிடுவோம் நம்மள.
இல்லை இல்லை, ஜீப் டிரைவருங்க சத்தம் போட்டுருவான். அவன் இடையில மாட்டிக்கிட்டான் சந்தோஷ்.
இல்லை, இது இந்த மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது?
ஆமாம் ஆமாம்.
ம்,
இதுதான் ரோட்லேயே நடக்கும்னு சொன்னல நான்
அன்றைக்கி அந்த வீடியோ பார்த்தீங்களா?
வேற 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 மாதிரி தலை இதுக்கு தான் கெட்ட
முன்னாடி சொன்னேன்.
வாருண்ணா, இல்லை இல்லை, அங்கே
வரைக்கும் போகலான்
சந்தோஷ்ண்ணா,
பாரு, அவன் ஜீப்புக்காரன் பாரு, இடையில
இருக்கேன்.
சந்தோஷ்ண்ணா,
மாட்டிட்டான் பாரு உனக்கு.
முன்னாடியா?
முன்னாடி விடு, முன்னாடி விடு.
அதான் ஜீப்புக்காரன் இடையில மாட்டிட்டான் பாத்தியா?
ஆ
அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
தலை போகல.
சந்தோஷமா தான் பயப்படுறது. முன்னாடி விடுங்க.
எப்படி பாரு, எப்படி ரோட்டில்.
ரோட்ல ஜம்முன்னு நடந்து வரும். இதுதான் அந்த வீடியோ.
என்னால எடுக்க முடிய மாட்டேங்குது.
ஒரு வீடியோவில் பார்த்தீங்களா, யானை ரோட்ல நடக்கிறது இதுதான் அது.
ஆ சரி சரி, சொல்லு.
இந்த கூட்டம் தான். அதில் ஒரு குட்டி இருக்கும், இதில் ஒரு குட்டி இருக்கும்.
அது
அண்ணா செம்ம வீடியோ மிஸ் பண்ணுறோண்ணா நம்ம.
போதும் சந்தோஷ், திரும்புது திரும்ப.
நீ போன முன்னாடி விடுண்ணே, திரும்ப நான் போனேன்.
வேணாம் சந்தோஷ், திரும்புது திரும்புது.
அண்ணா இவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணாண்ணே, கொஞ்சம் முன்னாடி விடுண்ணே.
வேணாம் சந்தோஷ்,
ஆட என்னண்ணா இப்படி பயப்படுறீங்க?
வேணாப்பா. ஆ ஸ்லோ ஸ்லோ.
ப்ரோ, அவசர அவசரம் இருக்கிறத இது பண்ணிடாதீங்க.
நோ சந்தோஷ்ண்ணா, அந்த இங்கே ஒரு பெண்டு வருது பாருங்க, இங்கே அங்கே விடுங்க.
ம் ம்,
தைரியம் விடுங்க, நான் சொல்கிறேன்.
வேணாம், சூப்பர்.
போங்க, விடுங்க, முன்னாடி விடுங்க. இன்னும் போங்க, இன்னும் போங்க.
இதில் ஏதாச்சும் யானை இருக்கா போச்சு சந்தோஷ்?
பார்த்துக்க போய் இடையில கீழே உள்ள வந்து வந்து ஆமாம், வந்துட போகுது.
இங்கெல்லாம் எங்கேயும் இல்லை, நீங்கள் போங்க. யானை தானே கேட்டீங்க,
நானே பார்த்தேனா இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தா பார்த்தா முன்னாடி நின்னதை பார்க்கல நானு.
அது நல்ல வேலை.
நல்ல வேலை நீங்கள் சொன்னீங்க.
ஏ, அவனுக்கு சிக்கிட்டாங்க ஒரு ஜீப்பு. அது பார்த்தியா, ரெண்டு பக்கம் சென்ட்ரு. அங்கேயும் ஆனை நிற்கிது, இந்த பக்கம் ஆனை நிற்கிது. அவங்களுக்கு ஜீப்புக்காரங்களுக்கு.
விட்டுண்ணா முன்னாடி விட்டுண்ணா. அண்ணா முன்னாடி விட்டுண்ணா.
வேணாம்ப்பா.
அங்கே ஒன்று இருக்கு போல இருக்கு.
அண்ணா நீ விட்டுனா தைரியமாக விட்டுண்ணே.
அங்கே ஒன்று இருக்குல்ல.
எங்கண்ணா? ஆ அங்கேயும் இருக்குண்ணா, ரெண்டு இருக்கு அங்கே.
நான் அங்கேயே ரெண்டு இருக்குது, நான் முன்னாடி பார்த்துக்கோங்க.
ஆ, குட்டி செம க்யூட்டாக இருக்கு.
அவனே
இது இருந்துச்சுண்ணா, ஒரு 10-15 இருந்துச்சு போன வாரம் வீடியோவில் இருந்தது. இப்போ போகிறப்ப எங்களுக்கு கிடைக்கல, பரவாயில்ல, வரப்போ கிடச்சிருச்சு.
நானும் தனியாக தான் வந்தேன், வரப்போவும் மாட்டல எனக்கு.
ம், எங்கே சென்னையிலேருந்து வரீங்களா?
ஆமாம் ஆமாம், நான் சென்னையிலேருந்து வேறு கேரளாலாம் போயிட்டு வந்தேன்.
செல்லு கேமரா
தனியாக வேணும்ண்ணா?
ஆமாம் ஆமாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இது கேமரா கேமரா இருக்குங்க.
யாராவது இந்த வீடியோ மட்டும் எடுத்து கொடுக்க முடியுமா?
ஆ விட்டுண்ணா, அந்த ஸ்பீட் பிரேக்கர்கிட்ட போனேன்.
வேலை செய்யல
வாங்க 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 வாங்க.
அந்த ஸ்பீட் பிரேக்கர்கிட்ட போனேன், நேராக போனேன்.
வாங்க, அப்படியே வாங்க.
சரியான கூட்டம்,
விட்டுண்ணா விட்ணே, ஸ்பீட் பிரேக்கர்கிட்ட விட்ணே.
ஏன்னா ஜீப்ல இருக்கிறவங்க பயந்துருப்பாங்க.
டேய், அங்கே முன்னாடி நிற்கிறடா ராஜா.
அது சைடில் போயிடுச்சு.
அது போயிடுச்சா?
வீடியோ வேலை நெட்டு இல்லை, வை
ஆமாம், அது போயிடுச்சு.
வாங்க.
ஸ்பீட் பிரேக்கர் கிட்ட போனேன், நான் சொல்கிறேன்.
ஓ, ஜீப் டிரைவர் வளைச்சிட்டாரு.
இது ரெகுலராக வருது தானே, ஒன்றும் பண்ணாது, தைரியமாக விடு. முன்னாடி விடு, நேராக போ, ஸ்பீட் பிரேக்கர் கிட்ட போ.
ஏன் நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுறீங்களா?
ஆ பண்ணுறேண்ணா, வாங்க வாங்க வாங்க.
ஏன்னா ரெண்டுமே ஒரே டைமில் பண்ண முடியல.
சரி சரி, நான் பண்ணுறேன், வாங்க.
ஜூம் பண்ணுவீங்க.
அது அங்கேருந்து வந்து வரீங்க பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து வருது பார்த்தியா, உள்ளேருந்து.
நான் விட்ணா சந்தோஷம், நான் முன்னாடி விட்ணா வராதுண்ணா.
வேணாம்ப்பா, இப்படி வந்துட போகுதுப்பா.
நீ விட்ணா வண்டி அது மேலே கிராஸ் ஆகுதுண்ணா. இப்போ தண்ணி குடிச்சிட்டு மேலே போகுதுண்ணா அது.
ஐயா, அப்படிலாம் நம்பி போகாதீங்க தல.
ஆ
நீ ஸ்பீட் பிரேக்கர் தாண்டி போயேன், நான் சொல்கிறேன். அங்கே கோடு மாதிரி ஒன்று தெரியுது பாரு, அங்கே போ, தைரியமாக போனா.
போனா பாருண்ணா, மேலே போகுதுண்ணா, சீக்கிரம் போனா மிஸ் ஆயிருண்ணா.
வேணாம்ப்பா, அங்கே ஜீப் வேறு நிற்கிதுப்பா.
இல்லை இப்படி மேலே காடு இல்லை, மேலே இது காட்டுக்கு ஏறுது அது.
அண்ணா நீ போனா அது மேலே காட்டுக்கு தானே ஏறுது.
இல்லை நம்மளுக்கு அங்கே இடம் இல்லைண்ணா.
நம்ம எதுக்குண்ணா அங்கே போகிறோம்? நீ ஸ்பீட் பிரேக்கர் தாண்டி அந்த இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனா போதும்.
அப்போ அது குட்டி பாரு, ஜீப் டிரைவர்கிட்ட போயிட்டு.
பேசுனா வீடியோ ரெக்கார்டு பண்ணு.
ஜீப்புக்காக வரான்.
ஏ
பைக்கார பார்த்து ஜாலியாக போயிடும். நம்ம இவ்வளோ நேரம் பம்பிட்டு இருந்தோமா, பாருங்க அசால்ட்டாக போயிட்டான். அவ்வளோ.
அது ஜீப் அந்த பக்கம் நிற்கிறது.
நமக்கு பிரச்சனை இல்லை,
நீ அந்த ஜீப் கிட்டே போனா பயப்படாதண்ணா.
வேணாப்பா.
இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் கிடைக்காது. இப்போ நீ பக்கத்தில் நின்று பார்த்துக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன்.
கரெக்டு தான். வேறு யாராச்சும் நல்ல டிரைவராக இருந்தால் பரவாயில்ல.
நானே உன்னை நம்புகிறேன்.
வாங்கண்ணா, உங்களையும் சேர்த்து எடுக்கிறேண்ணா.
எங்க அவன் அந்த பக்கம் பின்னாடி நிற்கிறாரு.
அவர் அந்த பக்கம் போயிட்டாரு.
நம்மளுக்கு பின்னாடி
நான் போனேன், முன்னாடி போனேன் அந்த சாணி தாண்டி போனேன். என்ன நீ தைரியமா? இந்த 2 மாதம் இது யாரையுமே இது பண்ணது இல்லைண்ணே, தொந்தரவே பண்ணது இல்லை.
ஆ
தைரியமாக போனேன்.
இருப்பா, இரு, அவரு வரட்டும். அவர் எங்கே? அவரு
அவர் பின்னாடி அவர் வீடு இருக்கா பின்னாடி நின்றுக்காரு.
அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
காணோம்.
பின்னாடி இருந்து வந்துட போது பாத்துக்கிறார் ராஜுவா. நம்ம முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறது பின்னாடி வந்து பிடிங்கிட்டு போகுது.
ஒன்றும் வராது.
அவன் கொஞ்சம்
இங்கே பாருங்க,
ம்
இந்த கூட்டம் தான்
இந்த எனக்கு
ஏ அதே அதே கூட்டம் தான்.
அது, அதே கூட்டம்.
அதில் ஒரு ரெண்டு குட்டி இருக்குது, இது ஒரு குட்டி.
அந்த குட்டி பாருங்க,
அதே அதே தான்.
அதே தான் இருக்குங்களா?
அதே தான் இது. இதே ரோட்டில் எடுத்தது தான். வண்டியில் உட்காந்து அப்படியே யானை முன்னாடி போய் அப்படியே ரோட்லேயே போனோம். சந்தோஷம் முன்னாடி விடுங்க.
விட்டுட்டுமா?
நான் எடுண்ணா, போட்டோ எடுண்ணா.
சந்தோஷம் போகலாம் வேணாம், முன்னாடி விடுங்க. ஜீப்பு நிற்கிறதில்ல, இப்போ தைரியம் வந்துருச்சா, ஜம்முன்னு போய் நில்லுங்க.
அண்ணா அங்க இருந்துட்டு வீடியோ என்ன அப்படியே இருண்ணா.
ஐயோ இறங்குதுப்பா,
அந்த சைடே காமிச்சாது.
என்ன என்ன அந்த ஜீப் அங்கே போய் நில்லுண்ணே நேரா.
இந்த வீடியோ ஓனா.
இறங்குது இறங்குதுன்னு நினைக்கிறேன்.
சாணி வாசம் பாரு, பாரு.
அண்ணா இறங்கி இறங்கிறாதீங்கண்ணே. அண்ணா நீங்கள் உள்ளே உட்காருங்கண்ணே, அப்படிலாம் வெளியே போகாதீங்க.
உட்காருண்ணா உட்காருண்ணா.
ஆளு கண்டா அது கொஞ்சம் இதாக இருக்குல்ல.
போயிருந்தா நீங்கள் அந்த ஜீப்புக்கு போயிருங்க, அப்படியே போயிருங்க சல்லுன்னு.
அண்ணா போங்க, முன்னாடி போங்க. வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
நீங்க போயிருங்க, ஒன்றும் பண்ண போயிருங்க.
இப்போ ஜம்முன்னு ஒரு வீடியோ எடுத்துக்க. நிப்பாட்டி நிப்பாட்டினா நிப்பாட்டினா இப்போ என்ன
இருப்பா.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, டக்குன்னு எடுங்க
வீடியோ என்ன? உனக்கு எவ்வளோ பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் காட்டணுன்றேன், நீ என்னன்னா இப்படி.
தலைவர். அப்படியே போயிருங்க தலைவர். வீடியோ எடுக்கணும், எடுத்துக்கோங்க.
மூடாது மூடாது மூடி எப்படி கேமரா தெரியும்?
அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே விடு, வீடியோ எடுத்துகிட்டே மெது.
அப்படியே எடுங்க.
இப்போ ஸ்லோ பண்ண, ஸ்லோ பண்ண, ஸ்லோ பண்ண, ஸ்லோ பண்ண, ஸ்லோ பண்ண, ஸ்லோ பண்ண.
பால் குடிக்குது.
இப்போ போனா என்னன்னா பயந்துருக்கா சந்தோஷம் நீ.